கொடைக்கானல் அருகே attuvam patti கிராமத்தில் பொது வழியை மறித்ததாக அதிமுக பிரமுகரை கண்டித்து பல்கலைக்கழக மாணவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அட்டுவம்பட்டியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் பகுதியில் இவர்கள் பயன்படுத்தி வந்த பொது வழியை தனக்கு சொந்தம் என்று அதிமுக மாணவரணி ஒன்றிய செயலாளர் விக்ரம் செந்தில் கூறியதாகவும், இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தால் மட்டுமே இந்த பாதையை விடுவதாகவும் அவர் கூறியதாக தெரிகிறது. இதனை கண்டித்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
இங்கிட்டு வந்து ஒரு கடந்த அறுபது வருடங்களா கருப்பு கன்னிமார் கருப்பணசாமி கோயிலுக்கு நாங்கள் கும்பிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். தோட்டங்களும் இருக்கு. இதை கொஞ்சம் கடந்த சில வருடங்களா அதிமுக கட்சியை சேர்ந்த விக்ரம் செந்தில் என்பவர் அது என்ன எனக்கு சொந்தமான நிலம், அந்த சைடு யாருமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அராஜகம் பண்ணிட்டு இருக்காரு.
இதுல அதிமுக சேர்ந்த விக்ரம் செந்தில்ங்கிற பையன் அவன் இடத்துல ஒரு ஆறு சென்ட் அதையும் அவன் வித்துட்டான். அது வந்து வேற ஒருத்தங்க பேர்ல தான் இருக்கு. இவன் வந்து எங்கள்கிட்ட காசு கேட்டுக்கிட்டு தாதா மாதிரி செயல்பட்டுக்கிட்டு தகாத வார்த்தைகளை பொம்பளைகளை பேசுறது, பசங்களை வந்து பொம்பளை பிள்ளைங்க குடியிருக்காங்க அவங்கள வச்சு ஈவ்டி.